வணக்கங்க. குழந்தை வளர்ப்பு. இன்றைக்கி குழந்தை வளர்ப்பு அலைபேசி இல்லாமல் நம்மளால் வளர்க்க முடியறதில்ல. உண்மைதானுங்களே? அப்படி பழக்கிட்டோம். தீதும் நன்றும் பிறர் தர வார பயன்படுத்த கற்றுக் கொடுத்தது நம்ம தான். அதனுடைய பிள்ளையார் சொல்லி போடுற அலைபேசியை நம்ம என்ன பார்க்குறோம் அவங்க முன்னாடிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்போ வந்து ஆக்கப்பூர்வமாக அவங்க முன்னாடி பார்க்கலாம். அதுக்கான நேர நிர்ணயம் அப்படிங்கிறது இன்றைக்கி நிறையா இருக்குது. இன்றைக்கி பேரண்டல் கண்ட்ரோல்னு நிறையா வந்துருச்சு. அது மாதிரி ஏதோ ஒன்று வச்சுக்கலாம். நம்மளும் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்பப்பா போதும், நம்ம வேறு ஏதாவது வேலையை செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். அவங்களுக்கு வந்து அறிவியல் பூர்வமாகவோ இந்த விலங்குகளை பார்க்குறதோ இது மாதிரியெல்லாம் பார்க்க ஆரம்பித்தோம் அப்படின்னா அவங்க வந்து மாற்றி பார்ப்பாங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம், கெடு வச்சுக்கணும். இது அப்பா இது அவ்வளோதான் பார்க்கணும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கணும். இதுக்கு மேலே நம்ம நிறைய பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கணும். அது இன்னும் வந்து சரியாக அவங்கள வழி நடத்திட்டு போகும். இன்றைக்கி என்ன விஷயம்னா, சாப்பிட்லையா அலைபேசி எடுத்து வச்சு விட்டுட்டு சாப்பாடு ஊட்ட ஆரம்பிச்சிடுறோம். அவங்க உப்பை திங்கிறாங்களா, காரத்தை திங்கிறாங்களா, என்ன சுவையை சாப்பிட்றாங்க, அதெல்லாம் இல்லை, நமக்கு வயிறு நிறைஞ்சா போதும் அப்படிங்கும்போது அது என்ன கவனத்தில் உள்ளே போகுதுன்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா? ஒரு உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் ஒரு ஏதோ ஒரு மிஷினில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, ஏதோ கவனத்தில் கை உள்ள விட்டிங்கன்னா என்ன ஆயிருங்க? அதே மாதிரி தான் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு நம்ம வந்து அதை வந்து செரிமானம் பண்ணணும், நமக்கு ஆற்றல் வரணும்னு நினச்சி சாப்பிட்டோம் அப்படின்னா அது வேறு. அலைபேசியை அவங்களுக்கு அளவாக பயன்படுத்த சொல்லி கொடுத்துட்டு நம்மளும் அளவாக பயன்படுத்தினோம்னா இன்னும் அருமையாக இருக்கும்.